அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்துறவுகளே, இஸ்லாமிய நண்பர்களே, சகோதரர்களே, கொஞ்சம் வேலை பிஸி தான் இருந்தாலும் இந்த விஷயத்த கட்டாயம் இன்றைக்கு மக்களுக்கு எத்தி வைக்கணுன்ற ஒரு யோசனை சிந்தனை வந்தது. என்னன்னு சொன்னா, இந்த சஹதி சிறுவருடைய மர்ம மரணம் இது தொடர்பான அவர்களுடைய தாய் தந்தையருடைய நியாயமான சந்தேகங்கள், அதுதான் இங்கு பிரதானமானது. அவர்கள் சந்தேகம் நியாயமானது. அந்த சந்தேகத்தின் பின்னால், நியாயத்தின் பின்னால் நின்று கொள்ள வேண்டியது ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் உண்மை வெல்ல வேண்டும், சத்தியம் வெல்ல வேண்டும். அதை தான் குர்ஆன் கட்டளை இருக்கிறது. இதற்கு யார் யாரெல்லாம் முன்னால் நின்று போராடுகிறார்களோ அந்த நேரத்துல நாங்க அவங்களுடைய சுபரூபம் எப்படி இருக்குது, அவர்களுடைய நடத்தை என்ன, அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்த தவறுகள் என்ன, இதை ஆராய்ந்து அவர்களை விமர்சித்து தேவையில்லாம பாவங்களை தேடிக்கொள்ளாமல் இந்த நேரத்துல நாங்க அந்த பிள்ளைக்கான நீதி வெல்லணும், நியாயம் வெல்லணும் என்று நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்ட விதமாக இன்றைக்கு நிறைய பதிவுகள்ல நாங்க பார்க்கக்கூடியதா இருக்குது. சகோதரி இஸ்மத்தையும் நூரா சகோதரியையும் கடுமையான விமர்சனத்துக்குள்ளாக்கி அவர்களை தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய விஷயங்களை வச்சு இந்த விஷயத்தை எடை போடுறீங்க. நீங்க அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில யாருமே பெர்ஃபெக்ட் இல்லை, எல்லாருடைய வாழ்க்கையிலும் தவறுகள் பிழைகள் நடக்கலாம். அப்ப அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்த சில இன்சிடென்ட் எடுத்துட்டு வந்து போட்டோக்கள் வீடியோக்களை போட்டு அவர்களை இழிவுபடுத்தி கொண்டு நீங்க செய்வது என்ன விதத்தில் அதற்கான ஆதாரங்கள் என்னதான் நீங்க கொண்டு வந்து பேசினாலும் அந்த சம்பவம் நடந்தது, அந்த பிரச்சனைகள் நிகழ்ந்தவர்களுக்கும் அவர்களுக்கும் இடையிலான ஒரு பிரச்சனை, அது தீர்க்கப்பட்டிருக்கலாம், தௌபா கேட்டிருக்கலாம். அப்போது நீங்கள் இன்னும் அதை கிண்டி பெருசாக்கி கொண்டு வந்து பல விஷயங்கள்ல நாங்க பார்க்கக்கூடியதா இருக்குது. இவ்வாறுபட்ட செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் உண்மையில் நீங்கள் உண்மையின் பக்கம் நிற்கிறீங்களான்னு பார்த்துக் கொள்ளுங்க. ஃபேக் அக்கௌண்ட்ல வந்து கொண்டு இதை செய்றீங்க, கேவலம் கெட்ட செயலாக நான் பார்க்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். ஏனென்றால் நீங்க இந்த சிறுவனுக்கான உம்மா வாப்பாட நியாயமும் உங்களுக்கு வழங்குதில்லை. அந்த பிள்ளைக்கு நீதி வாங்கி கொடுக்கணும், உண்மை ஜெயிக்கணும், இந்த எண்ணப்பாடும் உங்களுக்கு இல்லை. உங்களுக்கு இருப்பது இந்த சந்தர்ப்பத்தில் இவரை பழி வாங்கணும், அவனை பழி வாங்கணும், அவனை விமர்சிக்கணும், அவனுடைய பகனை தீர்த்துக் கொள்ளணும், இவனை பகையை தீர்த்துக் கொள்ளணும் என்று இந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி யாரெல்லாம் செயல்படுகிறீர்களோ உண்மையிலுமே நீங்க அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கன்னு தான் சொல்லணும், வேற என்று சொல்றதுக்கு இல்லை. ஏனென்றால் நாங்க சொல்லக்கூடியவரை பார்க்காமல் சொல்லக்கூடிய விஷயத்தை பார்ப்போம். சொல்லக்கூடியவர் நல்லவரா கெட்டவரா அது அவருக்கும் மறுமைக்கும் அல்லாவுக்கும் உரியது. ஆனால் இங்கே சமூகத்தில் ஒரு பிள்ளைக்கு நீதி வேண்டிக் கொண்டிருக்கிறோம், நியாயம் வேண்டிக் கொண்டிருக்கிறோம். அது யாரா இருக்கட்டும், ஒரு சிங்கள சகோதரர் முன் வந்து பேசினாலும் நீ கலிமா செல்லாத காஃபிர், நீ வாயை பொத்துடான்னு சொல்லலுமா? உண்மை சத்தியம் என்று சொன்னால் அதற்கு நாங்கள் இடம் கொடுக்க வேண்டும். ஆதாரம் பேசுகிறது, உமா அப்பா அவர்களுடைய வாயாலே சந்தேகத்தை சொல்கிறார்கள். இந்த பிள்ளையுடைய விஷயத்தில் யாருடைய பேச்சையும் எடுப்படாது. அந்த பிள்ளைக்கு மிக நெருக்கமானவர்கள் அந்த உமா வாப்பா.
அவர்கள் பேச வேண்டும். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் சந்தேகப்படுகிறார்கள். அது நியாயமா இல்லையா? இதை பேசுங்கள். இந்த நிலைமை உங்களுடைய பிள்ளைக்கு வந்தா அப்பவும் நீங்க இப்போ இப்படி இருப்பீர்களா? சரி, நான் கேட்கிறேன், அந்த பிள்ளையோட அடுத்தது சம்பந்தப்பட்டவர் யார்? இந்த ஹசரத் தானே. அந்த ஹசரத்துக்கு வெளிவந்து தெளிவுபடுத்தி இந்த சந்தேகங்களை தீர்த்து பேசலாமே. அவர் குற்றமற்றவராக இருந்தால், அவர் செய்யவில்லை என்றால் அவருக்கு பேசலாமே. அவருடைய மௌனம் இங்கே சந்தேகத்தை அதிகரிக்கிறதா இல்லையா? அவருடைய கோழைத்தனம் இன்னும் சந்தேகத்தை தூண்டுமா இல்லையா? அப்போது இந்த உம்மா அப்பா சரியான சம்பந்தப்பட்டவர்களை தான் விரல் நீட்டுகிறார்கள். இதற்கு மதரசா நிர்வாகம் பொறுப்பு கூறணும்னு சொல்றாங்க. அப்ப அது நியாயமான ஒரு கோரிக்கை தானே. அதனால் தான் முழு இலங்கை மக்களும் இன்று அவர்களுக்கு பின்னால் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நாங்க உண்மைக்காக தான் இந்த விஷயத்துல அந்த உம்மா அப்பா எத்தி வைக்கக்கூடிய அந்த விஷயத்தை மக்களுக்கு எத்தி வச்சதை தவிர வேற எதுவும் நாங்க தவறு செய்யல. இப்ப பேசக்கூடிய நானாக இருந்தாலும் கூட இது கொலையாக இருக்கும் பட்சத்தில் இது கொலை என்று சந்தேகிக்கப்படுகிறது என்றுதான் பேசுறேன். ஏனென்றால் ஒரு மனுஷனை நாங்கள் கண்ணால காணாமல் ஆதாரபூர்வமாக நிரூபிக்காமல் சட்டத்தின் மூலமாக அதை தீர விசாரித்து நிரூபிக்கும் வரை நாங்கள் பழி சுமத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை. அதை நாங்கள் மதிக்கிறோம், அதை நாங்கள் உண்மையிலே உணர்கிறோம். சரியா? அந்த வாதங்கள் உங்களுடைய நியாயமானது. ஆனால் இதே நிலைமை உங்களுடைய பிள்ளைக்கு ஏற்பட்டால் இந்த அளவுக்கு இந்த உமா அப்பா போல பொறுமை காப்பீர்களா என்று இந்த ஃபேக் அக்கௌண்ட்ல வரக்கூடிய ஈசல் மாதிரி வரக்கூடிய மலக்கொசுக்கள் சிந்திக்கணும். கவலைக்குரிய விஷயம். இப்ப இஸ்மத் சகோதரரும் நூறு அதாத்தாவும் பேசினதுல 100க்கு 100 உடன்பாடான்னு கேட்டா என்னிடத்தில் சில விஷயங்கள் இல்லை. ஆனால் அவர்களுடைய ஆதங்கம் இந்த பிள்ளைகளுக்கு நியாயம் வாங்கி கொடுப்பதுதான். இதுல சுருக்கமான சாராம்சம் இதுதான். இங்க சில பேசுற வார்த்தைகள்ல ஒவ்வொருவர் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. என்னை பொறுத்த மட்டில் இதில் உலமாக்களுடைய ஆதரவை பெற்று இதை சாதிக்க வேண்டும் என்றுதான் நான் கருதுவேன். கண்ணியமான உலமாக்கள் வாழ்கின்றார்கள் என்பதை நான் அனுபவபூர்வமாக உணர்ந்தவனாக தான் நான் செயல்படுகின்றேன். எல்லா உலமாக்களும் கள்ளன் என்ற ஸ்தானத்திலிருந்து நான் பேசவில்லை. இது போராட்டம் வரும்போது மக்கள் போராட்டமாக அது மாறி இந்த சிறுவனுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கணும் என்ற கட்டத்துல பலதரப்பட்டவர்கள் பலதரமாக பேசுவார்கள். ஆனால் மூலக்கரு இங்கே நீதி வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான். அதே நேரம் இதை பிழையாக திசை திருப்ப நினைக்கக்கூடியவர்கள் தயவு செய்து சிந்தியுங்கள். இந்த இடத்தில் உங்களுடைய பிள்ளையை வச்சு நீங்க சிந்திங்க. ஒருபோதும் அந்த உம்மா அப்பாவும் இது கொலைதான் என்று யாரையும் பழி சுமத்தலை. நீங்க நல்லா கேளுங்க. திருப்பி திருப்பி நாங்க போட்டோம். ஏன் அந்த உம்மா அழகா சொல்றா? எப்படி சொல்றா? இது கொலையாக இருந்தாலும் தற்கொலையாக இருந்தாலும் என்ன பிள்ளை இந்த நிலைமைக்கு தண்ணிய காரணம் என்ன? அந்த ஹசரத் என்ன பிள்ளைக்கு அடிச்சுதான் இருக்கிறாரு, ஆதாரங்களை சொல்றாரு. இப்ப சட்டத்தால அந்த மீள் பரிசோதனைகளை ஆரம்பித்து அந்த தழும்புகளை பார்த்து விசாரணைகளை மேற்கொண்டு இன்னும் ஹசரத் அதுக்கு தெளிவான பதில் கொடுக்கவில்லை. 7:30 மணிக்கு கோல் போகுது, 9:30 மணிக்கு கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. அங்கு கொஞ்சம் குழாவி விளையாடி இருப்பாரா? இந்த சந்தேகம் நியாயமானதா இல்லையா? நாங்கள் கேள்வியை தான் எழுப்புகிறோம், சந்தேகத்தை தான் எழுப்புகிறோம். இதற்கு பதில் தர வேண்டியவர் ஹசரத். மழுப்பி போனால் அது பதில் அல்ல.
மௌனமாக இருந்தால் அது பதில் அல்ல. எனவே சட்டம் விசாரிக்கும் முறையில் விசாரித்தால் பதில்கள் வரும் இன்ஷா அல்லாஹ். அதுவரை பொறுமை காப்போம், உண்மைகளை உரைத்துக் கொண்டிருப்போம். ஆனால் தனிப்பட்ட ரீதியில் ஒவ்வொருவரை விமர்சித்து கேவலமாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் அல்லாஹ்வை பயந்து இது உங்களுடைய பிள்ளையாக நினைத்து ஒரு கணம் செயல்படுங்கள். மற்ற மற்ற விஷயங்களில் அதே நேரம் இந்த உண்மைக்காக போராடக்கூடியவர்களுக்கும் ஒரு விஷயத்தை செல்ல நான் ஆசைப்படுகின்றேன். தயவு செஞ்சு இதுல எல்லா உலமாக்களையும் இழுத்து போட்டு உங்களுடைய தனிப்பட்ட பகைகளை, உங்களுக்கு பல வருடங்களாக ஒருவரை பிடிக்கவில்லை, ஒரு உலமா பிடிக்கவில்லை, சில அமைப்புகளை பிடிக்கவில்லை என்று சொல்லி அதை இதுக்கு இணைத்து கொண்டு கதைத்து இதை திசை திருப்பி இதை கொச்சப்படுத்தி விடாதீர்கள். பேசக்கூடியவர்கள் இந்த பிள்ளைக்கு நியாயம் வேண்டும் என்ற விஷயத்தை பேசும் வரையில் வேற எந்த விஷயங்களையும் பேசி இந்த பிள்ளையுடைய நீதிக்காக நியாயத்துக்காக வரக்கூடிய உலமாக்களையும் தடுத்து விடாதீர்கள். எத்தனையோ உலமாக்கள் பேச தயாராக இருக்கிறாங்க, என்னோட பேசி இருக்கிறாங்க, சரியா முன் வந்து பேசுகிறார்கள், கருத்துக்களை சொல்றாங்க, கொமெண்ட்ல வராங்க, எங்களுக்கு விளங்குது. பெரும்பாலான உலமாக்கள் எதிர்க்கிறாங்க. எத்தனையோ மதரசாக்கள் இதை பத்தி விடிஞ்ச அந்திலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறாங்க. ஏன்? அந்த பிள்ளைக்கு ஏற்பட்ட அவமானம், அந்த பிள்ளைக்கு ஏற்பட்ட அநீதி, இது ஒரு கொலையாக இருந்து விட்டால் இதை கண்டிப்பாக தட்டி கேட்க வேண்டும், சம்பந்தப்பட்டவர் தண்டனை பெற வேண்டும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. மார்க்கம் தெரிந்த உலமாக்கள் முன் நின்று இதை பேசுவார்கள். ஆனால் எல்லா உலமாக்களையும் இதை இணைத்துக் கொண்டு உலமாக்கள் எல்லாரும் கள்ளன், எல்லாரும் பாலியல் வன்முறை கொடுப்படுத்துவேன், குற்றம் சுமத்த, அப்படி வீணான குற்றங்களை சுமத்தி யாரும் கதைத்து விடாதீர்கள். எல்லார் மீதும் நல்லெண்ணம் வைத்து கதைப்போம். ஒரு சில விரல் வெட்டு எண்ணக்கூடிய ஒரு சில மதரசாக்களில் நடந்த நிகழ்வை வைத்து ஒட்டுமொத்த மதரசாக்களையும் நாங்கள் சேறு பூசுவதை அனுமதிக்க முடியாது. ஆனால் இதிலிருந்து உண்மைகளை மறைக்க முனைந்து எந்த பெரிய கொம்பன் உலமாவாக இருந்தாலும் இதற்கு பின்னால் சதி செய்து ஆதாரம் இருந்தால், உண்மை வெளிப்பட்டால் நிச்சயமாக அவர்களையும் சட்டத்தின் மீது தண்டனைக்குட்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆழமான ஆதங்கமாக இருக்கிறது. எனவே இந்த போராட்டத்தில் முன்னிலை நின்று வகிக்கக்கூடியவர்கள் எல்லோரும் பேசுகிற வார்த்தைகளை ஒரு தரத்துக்கு 10 முறை யோசித்து கதைத்துக் கொள்ளுங்கள். அவரவர் பேசுவதற்கு அவரவர் பொறுப்பு கூற வேண்டும். ஆனால் இங்கே பிரதானமான கான்செப்ட், இந்த பிள்ளைக்கு நீதி வேண்டும், நியாயம் நிலைநாட்டப்பட வேண்டும், அதற்காக மட்டும் பேசுங்கள். வேற வேற விஷயங்களை பேசி மக்களை தப்பாக இதற்கு எதிராக கிளம்ப வைத்து விடாதீர்கள், கொச்சப்படுத்தி விடாதீர்கள். அந்த உம்மாவுக்கும் வாப்பாவுக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும், அதை மட்டும் சிந்தித்து பேசுங்கள். இதற்கு உலமாக்களும் வந்து முன் வந்து பேச வேண்டும். எத்தனையோ மதரசாக்களில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அதையெல்லாம் கருத்தில் கொண்டு பேசுங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நாங்க இதுல நிச்சயமாக ஜெயிப்போம். சட்டம் தன் கடமையை செய்யட்டும், நீதி நிலைநாட்டப்படும், ஷஹதிக்கு மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கம் கிடைக்கட்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நஸ்ரீன் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டர்ல இருந்து. யாருடைய மனசு நோப்படுவதற்கோ அல்லது யாரை தாக்குவதற்காகவும் இல்லை இந்த பதிவு. எல்லா விஷயத்தையும் அலசி ஆராய்ந்ததில் பார்த்ததில் எனக்கு புலப்பட்டதை நான் முன்வைத்திருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் எதிர்பார்க்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.